எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி ஒரு 50% ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன், அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நம்ம நேற்றுலாம் ரிவ்யூ பண்ணி தான், பட் கதை எந்த இடத்துலையுமே நம்ம சொல்லலை. படத்துடைய கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பலி கொடுக்கறதுக்காக ராமகிருஷ்ண ராஜு, நான் அவர் பேர் ராமகிருஷ்ண ராஜுன்னு அவர் நினச்சிட்டு இருந்தேன். ராமகிருஷ்ண ராஜு கிடையாது, அவர் பேர் கருடன் ராம் அப்படின்னாங்க. கருடன் ராம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பியிருக்கிறாரு. ஸோ அவர் பலி கொடுக்கறதுக்காக கடைசி அந்த யானையை கடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் கதையை கொண்டு முடிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம கதையை பற்றி பேச வேணாம். சும்மா ஒரு சின்ன சேஞ்சுக்காக நேற்று பேசுனதுக்கு இன்றைக்கி பேசுறது கொஞ்சம் வித்தியாசம் வேணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ஸோ வேறு லெவல் ஓப்பனிங். அதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யூகி சேது அவர் தான் அந்த ரமணாவிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த கூஸ் பம்ப் அவர் தான். இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மீம்ஸ் கிரியேட்டர்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய தீனி அப்படின்னே சொல்லலாம். அந்த மீம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கேரக்டர். ஸோ அவருமே இந்த படத்தில் வருவார். அதிகமாக நான் கதையை பற்றி பேச விரும்பலை, பேச சொல்ல வரேன். பட் அட்வென்ச்சர் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னு கேட்டிங்கன்னா, இன்னும் அந்த படத்தில் நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லாக், நிறைய லாக் இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருந்தா, இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக கொடுத்துருந்தா படம் சூப்பராக இருந்திருக்கும். சதீஷுடைய கேமரா வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபைட்டு வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சில நிமிஷங்கள் கேப்டன் வந்திருந்தாலும் அந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இளையராஜா தான். அந்த ஒரு பிரம்மாண்டமான இசை ஒன்று இருக்கு இல்லையா, கேப்டன் பிரபாகரனை கொடுத்துருவா பா ப ப பா ப ப ப ப ப அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் ஒன்று இதில் கொடுத்துருப்பாரு அந்த கேப்டன் வர்ற இடத்துல. பட் அல்டிமேட் என்னையை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் நாங்கள் ஐயில் பண்ணுற போகிறோம் போய் பேசிட்டு தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி விட்டாங்க. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், பல விஷயங்களில் நான் பேசும்போது அதை பற்றி சொல்லியிருப்பேன். விஜயகாந்தை கூப்பிட்டு வச்சு கேவலப்படுத்திட்டாங்க. அது ஒரு ஸ்கிரிப்டே விஜயகாந்தை கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தே பண்ணியிருக்கலாம். இப்போ விஜய் வந்துட்டு கழுத்தில் கத்தி வச்சு நிறுத்திட்டாங்க. அப்போ வந்துட்டு கேப்டனை காப்பாற்றுற மாதிரி கூட ஒரு சீன் வச்சுருந்துருக்கலாம். ஸோ செய்யணும்னா என்ன வேணாலும் செய்யலாம். மூஞ்சில் மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு பேச்சு மாற்றி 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 அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி விட்டாங்க. பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக பிரேமலதா அண்ணி தான் வந்துட்டு அதெல்லாம் சூப்பர்வைசன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். ஸோ கொஞ்ச நேரம் வந்தாலும் அவ்வளோதான் லிமிட், அவ்வளோதான். ஒரு அதிகாரியாக காமிச்சிட்டு போயிட்டாங்க.
உண்மையிலேயே வேற லெவல். அதை நீங்கள் எந்த அளவுக்கு ரசிச்சீங்க அப்படின்னு சொல்லிங்க. முக்கியமாக கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்கள். கோட்டில் வந்த விஜயகாந்த், ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்த விஜயகாந்த் நல்லா இருக்கா, இல்லை நம்ம படைத்தலைவரில் வந்த விஜயகாந்த் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு விஜயகாந்த் பிடிக்கும், சண்முக பாண்டியனை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ரசிகர்களோட உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் படம் பார்க்கலன்னா சீக்கிரமாக போய் படம் பாருங்கள். படம் ஒர்த்தான படம், பார்க்கக்கூடிய படம் தான். நிச்சயமாக போர்லாம் கிடையாது. சில இடங்களில் லாக் இருக்குது. அது எல்லா படத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக் இருக்க தான் செய்யும். பல இடங்களில் தக் லைஃப்பை தூக்கிட்டு படைத்தலைவனுக்கு வந்து ஷோ அதிகரிச்சிருக்கிறதா ஒரு தகவல் சொன்னாங்க. ஆரோக்கியமான விஷயந்தான். அடுத்தடுத்த படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடிப்பு வாய்ஸாக கொஞ்சம் சண்முக பாண்டியன் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.